Hi friends, welcome to Prakiga Audio novels. இக்கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. இருவரும் ஹனிமூன் சென்று கொண்டிருந்தனர். மாலத்தீவு சென்று அடைந்ததும் அவர்களை வரவேற்க ஏர்போர்ட்டில் ஹோட்டலிலிருந்து ஊழியர்கள் அங்கே வந்திருந்தனர். அவர்கள் இருவரும் வந்தவுடன் ஊழியர்கள் அவர்களை அழைத்து கொண்டு அந்த லக்ஸுரி ஹோட்டலுக்கு கூட்டிச் சென்றனர். ஹோட்டலுக்கு உள்ளே நுழையவும் அவர்களை அங்கே பிரம்மாண்டமாக வரவேற்று உபசரித்தனர். இதை அத்தனையும் பார்த்த கவிக்கோ மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சார், இதுதான் உங்கள் ரூமு, ஏதாச்சும் தேவை அப்படின்னா கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுட் ரூமுக்கே வந்துடும், நீங்கள் என்ன டிஷ் சொல்கிறீங்களோ அதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம் சார் என்றதும், thank you, நாங்கள் என்ன வேணும்னு சொல்கிறோம், ஓகே சார் thank you என்று அவர் சென்றுவிட, உனக்கு இந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கா கவி என்றதும், பிடிக்காமலையாங்க போகும், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் இது ரொம்ப ஓவருங்க, காசு அதிகம், அப்புறம் என்ஜாய்மெண்ட்னா பண்ணி தானே ஆகணும் என்றதும் அவள் முகத்தில் புன்னகை பூத்தது. பின்னர் இருவரும் கலந்து பேசி நைட் டின்னரை மேலேயே ஆர்டர் செய்து சாப்பிட்டு முடித்தனர். ஆதி, இங்கே வந்து பாருங்களேன், ஐயோ வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது, மனசுக்கு ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸாக ஃபீல் ஆகுது ஆதி என்றதும் ஆதியும் வந்து பார்க்கையில் அங்கே கடலின் அலைகளும் அதன் பிரம்மாண்ட காட்சிகளும் கண்ணிற்கு விருந்தாகின. கப்பல் போகின்ற காட்சி, அலைகளின் சத்தம் என ரொம்ப பிரம்மாண்டமாய் இருந்தது. அதை கண்குளிர பார்த்து கொண்டிருந்த கவியை கண்கொட்டாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. அங்க பாருங்கண்ணா, என்ன என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, அங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, எனக்கு என்னமோ நீ தான் இன்னைக்கு ரொம்ப அழகா தெரிகிற கவி, அங்க இருக்கிற ஒட்டுமொத்த அழகையும் உன் முகத்தில் தான் பார்க்கிறேன் என்று அவளை இழுத்தணைத்து உதட்டில் அழுத்தமாக முத்தமிட்டான். சீ போங்க ஆதி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று அவள் ஓடவும் அவளை துரைத்து கொண்டே ஓடிய ஆதியோ ஒரு கட்டத்தில் அவளை தூக்கி கொண்டு மெதுவாக பெட்டில் தள்ளி அவளை வாரி அணைத்தான். அன்று என்னமோ ஆதிக்கு கவியின் மேல் இருந்த மோகம் அதிகமானதால் அவளை விடாமல் கூடலில் ஈடுபட்டு கொண்டே இருந்தான். பின்னர் கவி டயர்டானதும், சாரி கவி, ரொம்ப முடியலையா, பரவாயில்ல ஆதி என்றதும், ஒரே நிமிஷம் இரு என்று கூறிவிட்டு தன் ஆடைகளை எடுத்து அவன் அணிந்து கொண்டு பிறகு கவியின் ஆடைகளை கொடுத்து அணிந்து கொள்ள சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு உடனே கால் செய்து தன் ரூமிற்கு ஃப்ரெஷ் ஜூஸ் ஆர்டர் செய்தான். செய்த ஐந்தே நிமிடத்தில் ரூமிற்கு ஆதி ஆர்டர் செய்த ஜூஸ் வந்துவிடவும் அதை கவியிடம் கொடுத்து, இந்தா கவி குடி என்றதும் எதுக்கு ஆதி இந்நேரத்தில் ஜூஸு என்று கேட்டதும், இன்னைக்கு நீ ரொம்ப டயர்டாகிட்ட, அதுக்கு தான் குடி கவி என்றதும் அதை வாங்கி பருக ஆரம்பித்தாள். நீங்களும் குடிங்க என்று ஆதிக்கும் கொடுத்துவிட்டு இருவரும் பருகினர். பின்னர் இருவரும் படுத்து உறங்கிய பின் காலையில் கவி நேரமாக எழுந்து, ஆதி எந்திரிங்க எந்திரிங்க கவி, எனக்கு தூக்கம் வருது கவி. ஐயோ ஆதி இங்கே வந்து இந்த அழகை பாருங்களேன். என்ன கவி நான் என்ன பார்க்கட்டும், சன்செட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், வாங்க ஆதி ப்ளீஸ் என்றதும் ஆதியும் எழுந்து சூரிய உதயத்தை இருவரும் கண்குளிர பார்த்து அந்த அழகை ரசித்தனர். அழகா இருந்துச்சுல்ல கவி என்றதும், ஆமா ஆதி சூப்பரா இருக்கு. சரி கவி சீக்கிரம் ரெடியாகு, போட் ஹவுஸ் போலாம் என்று இருவரும் தயாராகிவிட்டு போட் ஹவுஸ் சென்றனர். அங்கு சென்றதும் ஸ்விம்மிங் பூல் அருகே உள்ள உள்ளேயே இருக்கவோ கவியை வாரி அணைத்து தூக்கி தொப்பென தண்ணீருக்குள் கவியை போட்டவுடன் கவி பயந்து போய், ஐயோ ஆதி எனக்கு கடலை பார்த்தாவே பயமா இருக்கு என்று ஆதியை இறுக கட்டி அணைத்து கொண்டு தண்ணீருக்குள் கத்தி கொண்டே இருந்தாள். நீங்க வேணா இதில் குளிங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன் என்று சிறிது நேரத்தில் கவி ரூமுக்குள் சென்றுவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டாள். ஆதியோ கவியை கிண்டலடித்து கொண்டே இருக்க கவி சிரித்து கொண்டே வேண்டாம் ஆதி போதும் என்று கூறவும் ஆதியோ அமைதியானான். பின்னர் நன்றாக பேசிக்கொண்டிருந்த கவியோ திடீரென மயக்கம் போட்டு கீழே விழவும் ஆதியோ பதறி போய் கவி எந்திரி என்று எழுப்பவும் கவியோ எழவே இல்லை. பின்னர் தண்ணீர் தெளித்து எழுப்பினாலும் எந்திரிக்கவே இல்லை. உடனே பயந்து போய் டாக்டரை வர வைக்கவும் செக் பண்ணி பார்த்துவிட்டு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, இவங்க கன்சீவா இருக்காங்க என்றதும் ஆதிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தலைக்கால் புரியாமல் மகிழ்ச்சி அடைந்தான். பின்னர் டாக்டரோ சிறிது நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்கள தொந்தரவு செய்யாதுங்க, அவங்களே கண்முழிச்சுக்குவாங்க என்று கூறிவிட்டு சென்றுவிட உடனே கால் செய்து ஆதி அவங்க அம்மாவிடமும் கவியின் அம்மாவிடமும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்கவும் அவர்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டனர். ரமா ஆதியிடம், இங்க பாரு ஆதி, இந்த மா இந்த மாதிரி டைம்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சளவு வீட்டுக்கு வந்துருங்க என்று கூறவும் சரிம்மா என்று பேசிவிட்டு போனை கட் செய்தவுடன் கவியோ சிறிது கண் விழித்து பார்த்தாள். எப்படா எந்திரிப்பா, இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்லணும் என்று காத்திருத்து காத்து கொண்டிருந்த ஆதிக்கோ உள்ளுக்குள் மகிழ்ச்சி தட்டியது. கவி நீ அம்மாவாக போற என்றதும் கவிக்கோ மகிழ்ச்சி தாங்காமல் அவள் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து அருவியாய் கொட்டியது. அழக்கூடாது கவி என்று அவள் கண்களை துடைத்துவிட்டு ஆதியோ அவள் நெற்றியில் அன்பு முத்தமிட்டான். ரமாவோ கவி உண்டாகி இருக்கின்ற விஷயத்தை பாட்டியிடம் கூறிக்கொண்டிருந்ததை லட்சுமி கேட்டுவிட கோபத்தில், இது வேறையா, இனிமே இவங்களையெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது என்று கோபத்தில் கொந்தளித்தாள். ஜனனியோ லட்சுமியிடம், அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பாவோ தம்பியோ வரப்போகுது.
கவியக்கா மாசமா இருக்காங்க. அம்மா இப்ப அதுக்கு என்னடி ஓவரா குதிக்கிற? ஓ உனக்கு வேற இது பிடிக்காதா? சரி விடு, உன்னை எப்பயும் திருத்த முடியாது என்று சொல்லவும் என்னடி சொன்ன என்று தன் கையை ஓங்கிக் கொண்டு கோபத்தில் வரவும் ஜனனியும் சிரித்து கொண்டே வெளியில் ஓடிவிட்டாள். நானே இங்க கடுப்புல இருக்கேன், இவ வேற அந்த சந்தோஷத்தை பொழுதுக்கும் சொல்லி சொல்லி புரிப்படைறா ச்சே என்று ஆத்திரம் அடைந்தாள். இங்க பாரு ரம்மா, அவங்கள சீக்கிரம் வர சொல்லு. ஏன்னா மாசமா இருக்கிற பிள்ளை அவன் மட்டும் அங்க வச்சுட்டு என்ன பண்ணுவான், திடீர்னு மயக்கம் கூட வரும் ஆரம்பத்துல, அதனால கொஞ்சம் சீக்கிரம் தகவல் சொல்லி வர சொல்லு என்று பாட்டி ரமாவிடம் கூறவும் சரியத்த இப்பவே சொல்லிடுறேன் என்று ஆதிக்கு தகவல் சொல்லவும் ஆதியும் சரிம்மா நாளைக்கே ஃப்ளைட் பண் புக் பண்ணி வந்துடுறேன் என்று கூறிவிட்டு இருவரும் இந்தியா செல்ல தயாராகினர். இந்தியா வந்ததும் ரமா கவியிடம், உனக்கு உடம்பு ஏதாச்சும் தொந்தரவு இருந்தா சொல்லுமா, சொல்லாம விட்டுறாத என்று கவியிடம் கூறவும் சரி என்று தலையசைத்தாள். இங்க பாரு கவி, இந்த டைம்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாது, மாடிப்படி ஏறி ஏறி இறங்காத, அடிக்கடி சந்தோஷமா இருக்கணும் என்று தன் அம்மா கவியிடம் கூறவும் கவியோ சரிம்மா அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத என்று கூறினாள். இங்க பாரு சரசு, தினமும் காலையிலையும் மதியிலையும் கவிக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுத்துருங்க. அது இல்லாமல் முருங்கைக்கீரை சூப்பு இதை மாதிரி சத்தானதாக தான் அவளுக்கு தனியாக நீங்கள் சமைச்சிருங்க, கண்டிப்பாக செஞ்சிருவோமா என்று கூறினர். கவி மாசமா இருக்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட சண்முகத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா அம்மா என்று யாரோ ஒருவர் ரமாவை அழைக்கவும் ரமாவோ யாரு என வெளியில் வந்து பார்த்தவுடன் வாங்க யார் நீங்க என்றதும் ஐயா இதெல்லாம் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு என்று கொடுக்கவும் என்னது இது என்று பிரித்து பார்த்த ரமாவுக்கோ சிரிப்பு தாங்க முடியவில்லை. அதில் என்ன இருந்தது அப்படின்னா குழந்தைக்கு நடவண்டி, குட்டி குட்டி பொம்மை, இன்னும் இன்னும் இங்க இருக்குமா வாங்க என்று கூட்டி சென்று டெம்போவில் காட்டவும் குழந்தைக்கு மரத்தொட்டில், குட்டி சேர், இது மாதிரி நிறைய குழந்தைக்கு தேவையான அத்தனையும் அங்கே குவிந்திருந்தது. இதை பார்த்த பாட்டியும் ரமாவும் சிரித்து கொண்டே பேசிக்கொண்டிருந்தனர். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.